மக்கள் விரோத நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் சுற்றுப்பயணம் போறதுனால என்ன பலன் இருக்க போகுது? கொஞ்சம் முதல் விஷயம் சிந்திச்சு பாருங்களேன்.
ம், ம்.
என்ன சொல்லி வாக்கு கேட்பீங்க? நான் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்லுவீங்களா? மாநில உரிமையோ, மொழி உரிமையோ, இன உரிமையோ, மாநில சுயாட்சியையோ எந்த இடத்திலையுமே வந்து குரல் கொடுக்காத ஒரு நபர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே வந்து பிஜேபியோட எதிர்ப்பு மனநிலையில இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து பிஜேபின்ற ஒரு இயக்கம் வந்து ஒரு மதவாத கட்சி.
நீங்க சொல்லக்கூடிய இந்த தரவுகளின்படி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சி காலத்தில் படுமோசமான நிலையில் தமிழகம் இருந்ததா? அந்த என்சிஆர்பி டேட்டாவின்படி அந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு
ஆமா ஆமா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலகட்டங்கள்ல ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்குது.
ம். ம்.
துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட உடனே போய் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்லப்பட்ட பதில் என்ன?
ம்.
நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன். இது பதிலா? எடப்பாடி பழனிசாமியை மக்கள் தூக்கி போட்டு ரொம்ப காலம் ஆகுது. அந்த கட்சியே என்னை பொறுத்த வரைக்கும் யா மக்கள் வந்து புறக்கணிச்சுட்டாங்க. நீங்க இந்த நாட்டுடைய சட்ட அமைப்பு என்ன, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அது எந்த பிரிவின் கீழே இருக்கு, அது யார் முட்டுக்கட்டை போடுறா? பிஜேபி கிட்ட ஏன் போய் சாஷ்டாங்கமா எடப்பாடி பழனிசாமி படுத்திருக்காரு? நீங்க சொல்ற பகுதிகளிலேயே புறக்கணிச்சுட்டாங்க. அது அது புறக்கணிக்கப்பட்டு ரொம்ப நாட்கள் ஆகுது, வருஷம் கணக்கில் ஆகுது. திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி அதையே நம்பிக்கிட்டு இருந்தாருன்னா அதுக்கு நாம் பொறுப்பாக்க முடியாது.
ம்.
இன்னைக்கு நாம பேசுற மொழி உரிமையை இன்னைக்கு மகாராஷ்டிரா பேசுது சார். நாம பேசுற இன உரிமையை வந்து கர்நாடகா பேசுது சார்.
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே முன்னோடியா வாழ்றாரு சார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய மதிவாணன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ இன்றைய தினம் தன்னுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து அ துவங்கி இருக்கிறாங்க. குறிப்பா அ புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் என்ற ஒரு பட்டத்தோடு, குறிப்பாக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த ஸ்லோகனை தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. மேட்டுப்பாளையத்துல கோவையிலிருந்து இப்ப துவங்கி இருக்கிறாங்க. அ இந்த பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? பிஜேபியும் வந்து இந்த இனாகுரேஷன் ஃபங்ஷன்ல வந்து கலந்திருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் போன்ற முன்னணி தலைவர்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது நீங்க சொன்ன அந்த பேர் பிரகாரம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். முதல்ல எங்க புரட்சி தமிழன் யாருன்றதே பிரச்சனை. நடிகர் சத்யராஜ் தான் நம்ம நீண்ட காலமா வந்து புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா எம்ஜிஆருக்கு ஒரு பட்ட பேர் இருந்தது, சிவாஜி கணேசனுக்கு ஒரு பட்ட பேர் இருந்தது, அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு பட்ட பெயர் இருந்தது, அதே மாதிரி உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஒரு பட்ட பெயர் இருந்தது. அதே மாதிரி அடிப்படையில பாத்தீங்கன்னா புரட்சி தமிழன் சத்யராஜ் தான் நம்ம பார்த்திருக்கோம், நாங்கெல்லாம் பார்த்திருக்குது ஏன்னா எயிட்டிஸ் கிட்ஸ்ல. அந்த அடிப்படையில எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு அடைமொழியை கூட வந்து சொந்தமா சொல்ல தெரியாம யாரோ ஒருத்தர் சொன்னதை யாருகிட்டயோ கேட்டு வாங்கி அப்படிதான் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காரு.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. ஏன் அப்படி நாங்க சொல்றோம்னா, தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே வந்து பிஜேபியோட எதிர்ப்பு மனநிலையில இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து பிஜேபின்ற ஒரு இயக்கம் வந்து ஒரு மதவாத கட்சி, ஒரு பாசிச கட்சி, மக்களை மத ரீதியா பிளவுபடுத்தி குளிர்காயிற ஒரு கட்சி. அந்த கட்சியுடைய பிரதமர் இன்னைக்கு இருக்கிற ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல நாம யாருமே மறந்திருக்க மாட்டோம். எரும மாடு, இடஒதுக்கீடு, பாகிஸ்தானு பறிச்சு கொடுத்துருவாங்க, அப்படி மட்டும்தான் பேசி தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்ற நம்ம மனிதர். அவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொன்னல, இந்த முதல்ல சொல்லப்பட்ட இந்த பட்ட பெயர்களா இருக்கட்டும், இல்லை இந்த கூட்டணி மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான எல்லா விஷயத்திலுமே எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள் விரோத நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் சுற்றுப்பயணம் போறதுனால என்ன பலன் இருக்க போகுது? கொஞ்சம் முதல் விஷயம் சிந்திச்சு பாருங்களேன்.
ம், ம்.
என்ன சொல்லி வாக்கு கேட்பீங்க? நான் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்லுவீங்களா? பிஜேபியோட நாங்க கூட்டணி வச்சதுனால இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் முக்கியமான சட்டங்கள் வந்து வேளாண் சட்டம் நான் கொண்டு வந்தேன், அக்னிபாத் திட்டம் கொண்டு வந்தேன்னு சொல்லுவீங்களா? இல்ல சிறுபான்மைக்கு எதிரான சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டங்கள் கொண்டு வந்தேன்னு சொல்லுவீங்களா? இல்ல சிறுபான்மைக்கு எதிரான முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லுவீங்களா? காஷ்மீர் மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஆர்டிகல் த்ரீ செவன்டியை திரும்ப பெற்றேன்னு சொல்லுவீங்களா? என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப எந்த விதமான சுய புத்தியுமே இல்லாம யாரோ சொல்றாங்க, யாரோ ஒரு நபர் பேசுறாங்கன்றத வச்சு பேசிட்டு அதுல பிரச்சாரத்துக்கு போறதுனால ஒண்ணுமே கிடைக்க போறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களால் தூக்கி வீசி எறியப்பட்ட கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும்.
ம்.
இந்த ரெண்டும் வந்து சேர்ந்து வந்து ஒண்ணு இங்க சாதிக்க போறது இல்லை. ரெண்டாவது வந்து மாநில உரிமையோ, மொழி உரிமையோ, இன உரிமையோ, மாநில சுயாட்சியையோ எந்த இடத்திலையுமே வந்து குரல் கொடுக்காத ஒரு நபர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இந்த எந்த உரிமையும் இல்லாம உரிமையை மொத்தத்தையும் அடமான வச்சுட்டு நீங்க போய் தேர்தல் நிக்க போறேன், நான் வெற்றி போறேன்னு சொல்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நகைச்சுவை. நான் வந்து திமுகவோட செய்தி தொடர்பாளர்னு இல்லாம ஒரு காமன் மேனா கூட சிந்திச்சு பாருங்களேன், எதுக்காக அந்த அணியை நான் ஆதரிக்கணும்? ஏதாவது ஒரு நியாயமான ஒரு ஒரு கோரிக்கை, ஒரு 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 காரணம், ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல அப்படின்னு பார்த்தா
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அவர் தொடர்ந்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்கிறது. அ காவல்துறையினுடைய அராஜகம், அ இது பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், இது மாதிரியான சம்பவங்கள வந்து தான தொடர்ச்சியா அவர்கள் வந்து முன்வைக்கிறார்கள்.
இல்ல சார், நீங்க குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சிகள் சொல்லறதுக்கும் என்சிஆர்பி டேட்டா அப்படின்னு சொல்லப்படுற தேசிய ஆவண குற்ற கோப்பகம் கிரைம் ரிப்போர்ட் சொல்றாங்களா என்சிஆர்பி, இந்த என்சிஆர்பி டேட்டா பிரகாரம் பாதுகாப்பான மாநிலன்றது தமிழ்நாடு தானே. நான் சொல்லலையே, இது ஒன்றிய அரசு கொடுத்த தரவு தானே. நீங்க பாதுகாப்பான ஒரு மாநிலத்துல இருந்துகிட்டு நீங்க ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தரவுகள் இல்லாம சொல்றீங்கன்றதுதான் என்னுடைய முதல் கருத்து. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அதை சொல்றது உங்களுக்கு எந்த தார்மீக உரிமை இருக்கு? ஏன்னா ஒரு ஒப்பீடு முக்கியம். இப்ப நான் சொல்றேன்னா ஒரு ஆவணம் வேணும், இல்ல பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தது, இல்ல சட்டமன்றத்துல சொல்லப்பட்டது, ஏதோ ஒரு ஆவணத்தை சொல்லுங்க. நீங்க அது சம்பந்தமா விவாதம் பண்ண சொன்னீங்கன்னா நான் விவாதம் பண்ண தயாரா இருக்கேன். பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போறதை நான் எப்படி ஏத்துக்க முடியும்? இப்போ அம்மையார் வந்து முதலமைச்சரா இருந்த காலத்துல கும்பகோணம் மகாமக குளத்துல புனித நீராடுறன்னு போய் குளிச்சாங்க. எத்தனை பேர் செத்தாங்க சொல்லுங்க?
ம்.
அது நிர்வாக சீர்கேடு.
ம்.
எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்த காலகட்டங்கள்ல ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்குது.
ம். ம்.
துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட உடனே போய் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்லப்பட்ட பதில் என்ன?
ம்.
நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன்.
ம்ஹ்ம்.
இது பதிலா? கொஞ்சம் நியாயமா பேசுவோம். ஒரு தார்மீகமா எந்த தகுதியுமே இல்லாம வாய்க்கு வந்ததை பேசுற எடப்பாடி பழனிசாமி நீங்க எந்த மாதிரியான பதில் சொல்வீங்க?
சார், இந்த வாதங்களை நீங்கள் பல விவாதங்களில் நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். ஆனால் AIADMK தரப்பில் உங்களுக்கு பதில் தரும் விதமாக, கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் வந்து போராட்டம் நடத்தியவர்கள், மாஞ்சோலை அ தோட்ட தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திய பொழுது அவர்கள் வந்து குதிச்சு மரணித்ததாக இருக்கட்டும், அதேபோல மேலவளவு முருகேசன் படுகொலை சம்பவமாக இருக்கட்டும், அதேபோல அ கோவை குண்டுவெடிப்பு இவைகளெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவர்கள் தரப்பிலிருந்து பதில் விமர்சனம் வைக்கிறாங்க சார்.
இல்ல, நான் உங்களுக்கு ரெண்டு விதமா ஒண்ணு சொன்னேன். அதாவது நிகழ்கால என்சிஆர்பி டேட்டா உங்களுக்கு நான் சொன்னேன். நீங்க குற்றச்சாட்டு சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னப்பட்ட குற்றச்சாட்டை தவிர, இன்னைக்கு இது சரி தவறு முடிவு பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்கான்றதுக்காக தான் நான் சொல்லப்பட்டேனே தவிர, நீங்க ஒரு குற்றத்துக்கு இன்னொரு குற்றம் சரியான்னு நான் விவாதம் பண்ண இங்க வரல.
ம்.
எனக்கு அந்த ஐடியாவும் இல்லை.
ம்.
ஆனா நீங்க பேசும்போது நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நிர்வாகம், இப்ப யாரோ ஒருத்தர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொறுப்புலயே இல்லாம ஒருத்தர் குற்றச்சாட்டத்துக்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருந்தவங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல வரேன். அன்னைக்கு ஒரு முதலமைச்சர் எப்படி பேசினாரு, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் எப்படி பேசுறாருன்றதுக்காக நான் சொல்றேன். அன்னைக்கு இருந்த சட்ட ஒழுங்கு எப்படி இருந்து இன்னைக்கு எப்படி சட்ட ஒழுங்கு எப்படி இருந்துன்னு சொல்றேன். பொறுப்பற்று இங்க யாரும் பதில் சொல்லன்னு சொல்ல வரேன். நீங்க அதுக்கு புரிதலுக்காக நான் சொல்ல வரேன்.
நான் அதனாலதான் தெளிவா சொன்னேன். முதல்ல நான் சொல்லப்பட்டது என்னன்னா, நிகழ்காலத்துல என்சிஆர்பி டேட்டா நான் தெளிவா சொன்னேன்.
ம். ம், ம். இல்ல சார்.
சோ
அந்த நீ- நீங்க சொல்லக்கூடிய அந்த தரவுகளின்படி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சி காலத்தில் படுமோசமான நிலையில் தமிழகம் இருந்ததா? அந்த என்சிஆர்பி டேட்டாவின்படி அந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஒரு சீ மறு சீரான ஒரு பாதையை சென்று கொண்டிருக்கிறதுன்னு நீங்க வாதங்கள் வைக்கிறீங்களா?
ஆமா ஆமா சார், நான் கேக்குறேன். இப்போ அந்நிய முதலீடு வந்து பத்து லட்சம் கோடி ஈர்த்திருக்கும் சார். அந்நிய முதலீடு எப்ப சார் வரும்? நீங்க புரிதலுக்காக நான் கேக்குறேன். இப்ப அந்நிய முதலீடு நேரடி முதலீடுன்றது வந்து முதல் பாக்குறது அவங்க சட்ட ஒழுங்கா தான் பார்ப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
இன்னைக்கு வெளிப்படையா சட்டமன்றத்துல நாங்க சொல்ல திரும்ப சொல்றேன், சட்டமன்றத்துல பேசுறதையும் நாடாளுமன்றத்துல தான் நான் பேசுறேன், பொது மேட்டையில பேசுறேன் நான் எதையுமே உங்ககிட்ட நான் சொல்லல. பத்து லட்சம் கோடி முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு. இது எப்படி வந்தது? நீங்க சொல்ற மாதிரி நீங்க அரசியலுக்காக ஊதி பெருசாக்குறீங்க சார். பொள்ளாச்சி வழக்கு அஞ்சு வருஷம் சார். உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் திரும்ப சொல்றேன், நான் நான் கம்பேர் பண்ணி பேசணுன்றதுக்காக சொல்ல வரல.
ம்.
ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி எத்தனை மாசத்துல முடிக்கப்பட்டது? அஞ்சு மாசத்துல கேஸ் முடியுது சார்.
ம்.
ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? ஒரு தப்புக்குன்னா இன்னொரு தப்புன்னு சொல்ல, ஒரு தப்பு நடந்ததுக்கு பிறகு நிர்வாகம் எப்படி நடந்ததுன்னு கேக்குறேன்.
ம்.
இங்க தப்பே நடக்கக்கூடாதுன்றதுதான் எல்லாருடைய ஆசை. அதை கடந்து ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறை ஒரு அரசாங்கம் எப்படி அணுகுது, ஆட்சியாளர்கள் அணுகுதுன்றதை நம்ம பார்க்கணும்ல.
ம்.
அதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்றேன்.
ம். ம், ம், ம்.
சோ எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயத்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நான் அரசியல்வாதியா என்ன கருத்து சொல்றேன், இல்ல அவர் அரசியல்வாதியா என்ன கருத்து சொல்றாருன்றத விட பொதுமக்கள் மனநிலையில எந்த மாதிரியான அதிமுக பாக்குறாங்க. பதினாலு தோல்வி அதிமுக தொடர்ச்சியா பரிசா கொடுத்துருக்காங்க.
ம்.
எங்களுக்கு பதினாலு வெற்றியை தொடர்ச்சியா கொடுக்குறாங்க. நூறு சதவீத வெற்றி. திரும்பவும் சொல்றேன், மோடிக்கே முன்னூத்தி மூணுல இருந்து இருநூத்தி நாற்பது மைனாரிட்டி ஆட்சி. இங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் முப்பத்தி ஒன்பதுல இருந்து இன்னைக்கு நாற்பது தொகுதி வெற்றி. அப்படின்னா என்ன விஷயம்? நூறு சதவீத வெற்றி. அப்போ நீங்க சொல்ற எல்லா குற்றச்சாட்டையுமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்ற.
ம், ம், ம்.
நீங்க தப்பா பேசுறீங்களா சரியா பேசுறீங்க, இங்க இறுதி எஜமானர்கள் மக்கள் தான்.
ம்.
சோ ஒரு ஆட்சியாளரோட கடமை மக்களுக்கான சேவை செய்யறது தான். அதை நாங்க கரெக்டா செய்யறோன்றதை அவர் உணரணும். அவர் அதை உணராமையே அவர் வேற ஒரு வெர்ஷன்ல பேசுறாருன்னு நான் சொல்றேன்.
ம். இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீங்கள் பதில் உரைத்தீங்கள். அ குறிப்பாக அண்ணா யுனிவர்சிட்டி கேஸ கூட ஒரு முன்மாதிரியா வச்சு சொன்னீங்க. ஆறு மாதங்களிலேயே அதன் வந்து அதற்கு வந்து தீர்வு காணப்பட்டிருக்கிறது எங்களுடைய ஆட்சியிலே அப்படின்னு சொல்லி. இதுல வந்து குறிப்பா இதுல வந்து திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து இந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். திரு இப்போது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தெரியுது. கொடநாடு கொள்ளை வழக்குல வந்து யார் அந்த சார்? அது வந்து ஏன் இன்னும் வந்து நீங்க தீர்வு காணல? தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு வந்து யார் உத்தரவிட்டது? யார் அந்த சார்? அப்படின்னு நம்ம வந்து தீர்வு கண்டுபிடித்து விட்டோமா? அதேபோல பல்பீர் சிங் விவகாரத்துல நம்ம வந்து கண்டுபிடித்து விட்டோமா? சாத்தான்குளம் விவகாரத்திலே நம்ம வந்து தீர்வு காண்டு விட்டோமா என்று சொல்லி இரு கட்சிகளையும் வந்து விமர்சிக்கக்கூடிய தன்மைகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. இவர் இவை இவைகளுக்கெல்லாம் தீர்வு காணப்பட்டு விட்டதா என்கிற ஒரு கேள்விகளும் வந்து ஆளும் அரசின் மீது வைக்கப்படுகிறது.
சார், ரெண்டு விஷயம். லீகலா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு, வாய்க்கு வந்தது பேசுறவங்களுக்கு வந்து தெரியாது. சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு மாநிலம் இருக்கும். எல்லா வழக்கும் இங்க ஒரே மாதிரி இருக்காது. எல்லா வழக்கும் ஒரே மாதிரியான தண்டனைகள் இருக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். சில தற்கூரி தனமா பேசுற சீமான் மாதிரி நபர்களுக்கெல்லாம் நீங்க போய் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், தெளிவா சொல்றேன்.
ம். ஏன் சார் கடுமையான விமர்சனம்?
நீங்க வந்து கை இல்ல, நான் வெளிப்படையா சொல்றேன். நான் சீமானுங்கெல்லாம் பதிலே சொல்றது இல்லை. நீங்க கேட்டதுனால தான் நான் சொல்றேன்.
ம்ஹ்ம்.
எங்களுக்கெல்லாம் சீமான் எல்லாம் பேசுற அளவுக்கு வந்து சீமான் ஒன்றும் பெரிய நபரும் கிடையாது. நீங்க வெளிப்படையா விஷயத்த பேசணும் சார். கையில எண்ணெய் பாத்திரத்தோட நிக்கிறவங்களுக்கும் வெறுங்கையில நிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? ஆட்சின்ற நிர்வாகம் இருக்கு சார்.
ம். ம்.
நிர்வாகத்துல நீங்க நாலு கட்டு நாலு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சேர்ந்து பார்த்து போகணும்.
ம்ஹ்ம்.
ஏன் சீமான் இவ்வளவு வீரவாசனம் பேசுறாரு?
கூடுதலா
இல்ல ஒரு நிமிஷம், இதே வீரவாசனம் பேசுறாரு சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமி தைரியமா கேட்க சொல்லுங்க, எதிர்த்து பேச சொல்லுங்க.
ம்.
எத்தனாத்துல பேசிட்டாரு சீமான்?
ம்.
பேசுன எந்த ஒரு ஸ்டாண்டாவது காலையில ஒரு மாதிரி, மதியானம் ஒரு மாதிரி, ராத்திரி ஒரு மாதிரி மாத்தி பேசுனது கிடையாதா? வாய் இருக்குதுன்னு என்ன ஒன்னா பேசுவாரு அவரு. அதனால அவருக்கெல்லாம் பதில் சொல்லி நேரத்துக்கு வீணாக்க வேண்டாம் சார்.
ம்ஹ்ம். இல்ல கூ- கூடுதலா இதுவும் கேட்கிறாரு. முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் புகார்கள் எல்லாம் உள்ளாக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லாம் வந்து சிறையில் தள்ளிட்டோமா அப்படின்னு சொல்லி கூடுதலா அந்த கேள்விகளையும் வந்து முன்வைக்கிறாங்க.
இல்ல, நீங்க தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்றேன், சீமான் அதனால தான் நான் தற்கூரின்னு சொன்னேன். அதனாலதான் லீகல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நான் சொல்றேன்.
ம், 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 ம்.
நீங்க ஊழல் தடுப்பு சட்டம் பிரிவு எண்பத்தி நாலு பிரகாரம் வந்து ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்களோ, யாரை வேணா நீங்க விசாரிக்க முடியும், ஆனா சாட்ஷீட் போட முடியாது.
ம்ஹ்ம்.
அந்த சாட்ஷீட் போடணும்னா ஆளுநருடைய அனுமதி வேணும் முன்னாள் அமைச்சர்கள் மேல போடுறதுக்கு.
ம், ம்.
முதல்ல அது தெரியாம போய் பேசுறவங்க இதை தான் தான் சொல்றேன். அதனால தான் தரு தற்கூரின்னு சொல்ல வரேன். நீங்க இந்த நாட்டுடைய சட்ட அமைப்பு என்ன, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அது எந்த பிரிவின் கீழே இருக்கு, அதை யார் முட்டுக்கட்டை போடுறா? பிஜேபி கிட்ட ஏன் போய் சாஷ்டாங்கமா எடப்பாடி பழனிசாமி படுத்திருக்காரு? நாங்க ராஜேந்திர பாலாஜியோட வழக்குல உச்ச நீதிமன்றத்துல அபிடேவிட்டா தாக்கல் பண்ணிருக்கோம், ஆளுநரோட அனுமதி எங்களுக்கு வரமாட்டுதுன்ட்டு.
ம்.
அனுமதி கேட்டு வழங்கப்பட்ட மசோதால அது ஒரு மசோதா, இன்னைக்கு அது நிலுவையில தான் இருக்கு.
ம்.
இது தெரியுமா
சார்? இப்போ அதே போல இப்ப இந்த பிரச்சாரம் வந்து ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, AIADMKவின் அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அ முன்னாள் AIADMKவினுடைய எம்பி திரு அன்வர் ராஜா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தற்போது ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. தமிழகத்தை தமிழகத்தில் பாஜகவை கால் ஊன்ற விடமாட்டோம் என்ற ஒரு கருத்தை வந்து தெரியப்படுத்தியிருக்கிறார். அ பாஜகவுடன் உடன் இருப்பதால் சிறுபான்மையினருடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் நாளிதழுக்கு வந்து திரு அன்வர் ராஜா அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறார். அ இந்த பேட்டியை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
சார்? முதல்ல அது வந்து ஒரு உட்கட்சி விவகாரம். ஆனா பொதுவா நான் என்ன சொல்ல வரேன்னா,
ம். ம்ஹ்ம்.
AIADMK பிஜேபி என்ற இது வந்து சார் வெளிப்படையா சொன்னா தமிழ்நாட்டு மக்களே பிஜேபி பிடிக்கலனால தான் முதல்ல நான் சொன்னேன், வெறுக்கிறாங்க. அன்வர் ராஜாக்கு மட்டும் இந்த வெறுப்பு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே வெறுப்பு. எல்லா வகையிலையும் வஞ்சிக்கிற ஒரு மோடி ஆட்சி. கல்விக்கான நிதி இல்ல, உட்கட்டமைக்கான நிதி இல்ல,
ம்.
எதுக்கான நிதியும் ஒதுக்குறது இல்ல, மொழிக்கான நிதியை ஒதுக்குறது இல்ல, விளையாட்டுக்கான நிதியை ஒதுக்குறது இல்ல, ரயில்வே திட்டங்களுக்கான நிதி குறைக்கப்பட்டு இருக்கு. எல்லாமே தலைகீழ இருக்கு சார் பிஜேபி ஆட்சியில, மோடி ஆட்சியில.
ம், ம்.
நீங்க இந்த தலைகீழ நிர்வாகம் பண்ற மோடியை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தானே சார் இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்ப எங்க இருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு? அன்வர் ராஜா இப்ப பேசுறாரு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
முத்தலாக்கு சட்டம் வரும்போது என்ன பேசுறாரு? முத்தலாக்கு தடை சட்டம் வரும்போது
லோக்சப்- லோக்சபால கடுமையான ஒரு விமர்சனத்த முன் வச்சிருந்தார்.
அப்புறம் கட்சியை விட்டு நீக்கினாங்களா இல்லையா அவரை?
ம்.
சோ என்னை பொறுத்த வரைக்கும் இது அன்வர் ராஜாவுடைய தனிப்பட்ட கருத்தா நினைக்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய கருத்தா நான் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
பிஜேபிய தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்குமே கால் கொண்டு விட மாட்டாங்க. அதை நான் ஆணித்தரமா நம்புறேன்.
ம். ம். அதேபோல சார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தன்னோட க- காரியகர்த்தாக்கள் மீட்டில மீட்டிங்ல வந்து ஒரு கருத்தை கூறியதாக செய்தி நாளிதழ்கள்ல வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டணி நம் அஇஅதிமுகவிற்கு நாம் வந்து சுமையாக கருதக்கூடாது. நாம் நாம் அவர்களுக்கு வந்து ஒரு சுவையாகத்தான் இருக்க வேண்டும். அதேபோல இருபத்தி ஒன்பதை மையப்படுத்தி நாம் வந்து பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு கருத்தை நயினார் நாகேந்திரன் அவர்கள் தங்களுடைய காரியகர்த்தாக்கள் மத்தியிலே கூறியதாக செய்தி நாளிதழ்களில் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இருபத்தி ஒன்பத மையப்படுத்தி தான் ஒரு கூட்டணிய வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கா பிஜேபி?
அது எப்படி கூட்டணி ஃபார்ம் பண்ணாலும் யார் சார் ஓட்டு போட தயாரா இருக்கா சொல்லுங்க?
ம்.
மக்கள் புறக்கணிச்சு ரொம்ப நாள் ஆகுது சார் பிஜேபியையும் அதிமுகவையும்.
ம், ம், ம்.
தொடர்ச்சியா பதினாலு வெற்றி சார். கொஞ்சம் நினைச்சு பாருங்க சார், இந்த எங்க சார் சாத்தியப்பட்டிருக்கு?
ம்.
பொதுவாகவே தமிழ்நாடு அரசியல்ல கூட சட்டமன்ற தேர்தலில் ஒருத்தர் வெற்றி பெறுவாங்க, அதுக்கப்புறம் நடைபெற நாடாளுமன்ற தேர்தலோ இடைத்தேர்தலோ வேற வேற நபர்கள் தான் வெற்றி பெறுவாங்க.
ம். ம்.
ஆனா நீங்க தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெற்று, அதுக்கப்புறம் ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், திரும்ப இருபத்தி நாலுக்கு இடையில நடைபெற்ற இடைத்தேர்தல்கள், அதுக்கப்புறம் இருபத்தி நாலுல நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்கள், இப்படி தொடர்ச்சியா சார் வெற்றி.
ம், ம்.
சோ இந்த தொடர் வெற்றின்றது சாத்தியமான ஒரு விஷயம். இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மேல இருக்கிற முழு நம்பிக்கையின் அடிப்படையில கொடுக்குறாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை மக்கள் தூக்கி போட்டு ரொம்ப காலம் ஆகுது. அந்த கட்சியே என்னை பொறுத்த வரைக்கும் யா மக்கள் வந்து புறக்கணிச்சுட்டாங்கன்றது ஆணித்தரமா நான் நம்புறேன்.
ம், ம். ஆனா அ சட்டம் சட்டமன்ற தேர்தல் வேறு, அ நாடாளுமன்ற தேர்தல் வேறு. இவை அனைத் இது ரெண்டையும் நம்ம பிரிச்சு தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கருத்த வந்து முன்வைக்கிறாங்களே. இத நீங்க ஏற்கலையா? கடந்த இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்ல ஒரு ம்.
இல்லைங்க, சரி, இல்ல நீங்க அப்படி பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன கேக்குறேன்னா, பிரிச்சே பார்த்துக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இடைப்பட்ட இந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு?
ம்.
உதாரணத்துக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், இல்ல விடியல் பயணம் திட்டமா இருக்கட்டும், இல்ல தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், இல்ல புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், இல்ல நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், இல்ல இல்லம் தேடி கல்வியா இருக்கட்டும், இல்ல மக்களை தேடி மருத்துவமா இருக்கட்டும், இல்ல இன்னுயிர் காப்போம் திட்டமா இருக்கட்டும், இல்ல காலை சிற்றுண்டி திட்டமா இருக்கட்டும், இல்ல தோழி விடுதி திட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லா திட்டமும் மக்கள், நான் சொன்ன அத்தனை திட்டங்களும் நேரடியா மக்கள் பயன்பெறுற வகையில இருக்கு.
ம், ம்.
நீங்க மக்கள் வந்து வெற்றியை நூறு சதவீதம் கொடுக்குறாங்கன்னா சும்மா கொடுக்கல. சோ ஏதாவது ஒரு ஸ்கீம் ஒரு குடும்பத்துல நேரடியா கிடைக்குது, பயன்பெறாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
ம்.
சோ அந்த பலன் வந்து அவங்க முழுசா பயன்படுறதோட விளைவு தொடர் வெற்றியை கொடுக்குறாங்க.
ம்.
அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல, அதுதான் பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி வந்து வேற ஒரு கிரகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரு தமிழ்நாட்டுடைய மக்கள் மனநிலை தெரியல, தெரியாம அவர் ஏதேதோ ஒண்ணு பேசுறாரு, ஏதோ ஏதோ வளர்றாரு, என்னென்னவோ பண்றாரு அவர்.
ம்ஹ்ம், ம். நீங்க தொடர் வெற்றிக்கு நீங்க செய்திருக்கக்கூடிய சாதனைகளை பட்டியலிடுகிறீர்கள். ஆனால் அ எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கிறது வந்து, எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு சிதறுண்டி போய் இருக்கு. எல்லாம் தனித்தனி அணியா வந்து நிக்கிறதுனால தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி என்பது இலகுவா இருக்கு. ஓரணியில் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
நாங்கெல்லாம் ஒன்னா சேர வேணாம்னு சொன்னோம்,
ம்.
இல்ல நாங்க கையை பிடிச்சி இழுத்துமா சேராதீங்கன்னு சொல்லிட்டு?
ம்ஹ்ம்.
சேரணும்னா சேருங்க சார், ஒன்னும் பிரச்சனையே இல்லையே.
ம்ஹ்ம்.
நாங்க யாரையும் தடுக்கலையே. இதெல்லாம் வந்து சந்தான மாதிரி பேச வேண்டியது இருக்கும். உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியலன்றதுக்காக நீங்க எதையாவது பேசுனா அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்
ம்ஹ்ம். அது ஒரு காரணம் இல்லன்றீங்க.
சார்? நாங்க அதை பத்தி பேசவே விரும்பலன்னு சொல்றேன்.
ம்.
உங்களுக்கு அது ஏன் நாங்க யாரையும் கூட்டணி வைக்க வேணாம், நாங்க தடுக்கல சார்.
ம். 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 ம்.
முதல் ஒரு விஷயம், ஒரு தலைமையை நம்பி வரணும். நீங்க சொல்ற மாதிரி வச்சுப்போமே, கூட்டணி அப்படி ஒரு தலைமை நம்பி வரணும்னா எடப்பாடி பழனிசாமி எந்த நம்பிக்கையில மத்த கட்சிக்காரங்க நம்பி வருவாங்கன்னு கேக்குறேன்
ம். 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 ஓகே.
சார். அது ஒரு தோத்த குதிரை, அது ஒரு மண் குதிரை சார். அதை நம்பி ஆத்துல இறங்க முடியாது சார்.
ஓகே.
சார் ஒரு ஜெயிக்கிற மாதிரி ஒரு நபரு ஜெயிக்கிற மாதிரியான ஒரு கட்டத்துல இருந்தா யார் வேணா காம்ப்ரமைஸ் பண்ணி போவாங்க.
ம். ம்.
தோக்கிறதுக்கு எதுக்கு நம்ம போய் தோக்கணும்ட்டு அப்படியே இருக்கும்போது அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன்.
ம்.
அதுதான் அதை நான் பேசவே விரும்பலன்னு சொன்னேன்.
ம். ஓகே.
எடப்பாடி பழனிசாமிய தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிச்சு நீண்ட நாள் ஆகுது.
ம். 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 ஓகே.
சொந்த தொகுதியிலே ஜெயிக்கக்கூடிய முடியாத இடத்துல இருக்கிறாப்புல எடப்பாடி பழனிசாமி,
ஓகே.
சரிங்களா? அதனால வந்து இந்த பிரிஞ்சு இருக்குது சேர்ந்து இருக்குன்றதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதெல்லாம் நாம கருத்து சொல்ல என்ன இருக்கு
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அ AIADMK சார்பிலே தங்களுடைய பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது கோவை மாவட்டத்திலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை திரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துவங்கி இருக்கிறார். அவர்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பெல்ட்ன்னு சொல்லக்கூடிய கொங்கு பெல்ட். அங்க இருந்தே இப்போ வந்து பிரச்சாரத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மீண்டும் மேலும் வலுப்படுத்த வந்து இந்த பிரச்சாரத்தை துவங்குகிறார்கள் என்று நாம் எடுத்துக் கொள்ளலாமா? திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அ கணிசமான தொகுதிகளை இழந்த பகுதியும் கொங்கு மண்டலம். இந்த முறை திரு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து அ அந்த பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது என்ற பல தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அ திரு. எடப்பாடி பழனிசாமி இப்போதே கொங்கில் ஆரம்பித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும்? அங்கு தான் சற்று கொஞ்சம் வீக்கான ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டது.
அ எப்படி பார்க்குறீங்க சார்? நிறைவான கருத்து.
இல்ல, ஆனா இந்த கேள்வி கேட்கும்போது நீங்க சிரிக்காம கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் எதுக்கு சார் ஈரோடு இடைத்தேர்தல் நிக்கல? விக்கிரவாண்டியில எதுக்கு சார் நிக்கல?
ம்.
சார்? அதாவது அபத்தமான காரணம் சொல்லக்கூடாது சார். என்னை பொறுத்தவரைக்கும் இது அவங்க பகுதி, இது இவங்க பகுதின்னு. அதன் பிறகு நடைபெற்ற எல்லா தேர்தலையும் திமுக தான் சார் ஜெயிச்சிருக்கு.
ம்.
நீங்க எடப்பாடி பழனிசாமிய நீங்க சொல்ற பகுதிகளிலேயே புறக்கணிச்சுட்டாங்க. அது அது புறக்கணிக்கப்பட்டு ரொம்ப நாட்கள் ஆகுது, வருஷம் கணக்கில் ஆகுது. திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி அதையே நம்பிக்கிட்டு இருந்தாருன்னா அதுக்கு நாம் பொறுப்பாக்க முடியாது.
ம், ம்.
சரிங்களா? அந்த பகுதி இந்த பகுதின்னு இல்லை, எல்லா பகுதியுமே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட பகுதி தான்.
ம்.
கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் அவர் அடிச்சு விளையாடுறாரு.
ம், ம்.
இன்னைக்கு நாம பேசுற மொழி உரிமையை இன்னைக்கு மகாராஷ்டிரா பேசுது சார். நாம பேசுற இன உரிமையை வந்து கர்நாடகா பேசுது சார். நாம பேசின வரியை பத்தி பேசுறத வந்து கேரளா வழக்கு போடுது சார், வரி பகிர்வை பத்தி.
ம், ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே முன்னோடியா வாழ்றாரு சார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க என்னன்னா இப்பதான் இந்த பகுதி எடப்பாடி பகுதி, அந்த பகுதி இன்னொருத்தர் பகுதி, எந்த பகுதியும் எடப்பாடி பகுதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எல்லாமே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட பகுதி தான்.
ம், ம்.
சரிங்களா? நீங்க முன்னாடியே ஆரம்பிச்சாலும் சரி, லாஸ்ட்ல ஆரம்பிச்சாலும் சரி, தோல்வி தோல்விதான் உங்களுக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்யணுன்றது முடிவு பண்ணிட்டாங்க. அந்த முடிவை பண்ணதுனால தான் மக்கள் தொடர்ச்சியா வெற்றியை பரிசா கொடுக்குறாங்க, உங்களை புறக்கணிக்கிறாங்கன்றதை தயவு செய்து களத்துல போய் மக்கள் கிட்ட நின்னு உங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க.
ம்.
உங்களை புறக்கணிச்சுட்டாங்கிறதையா தயவு செஞ்சு உணருங்கன்றதான் நான் சொல்ல ஆசைப்படுறேன்.
Okay sir. நிச்சயமா அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள தெளிவா பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.